வணக்கம் friends, welcome to my channel. இன்று பத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, மூலம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த இடையூறுகளும் தடைகளும் இன்று முற்றிலும் விலகுவதை பார்த்து மிகவும் மன நிறைவு அடைவீர்கள். மேலும் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடும் பிரச்சனைகளும் இருந்தது. இன்று முதல் அந்த பிரச்சனைகள் நல்லபடியாக தீர்க்கப்படுவதாலும், மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருளாதார வரவும் இருப்பதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். இன்று எப்பொழுதும் போல் இல்லாமல் மிகவும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வளர்த்து கொண்டு உங்கள் சொந்த முயற்சியால் அனைத்து காரியத்தையும் செய்து முடிப்பீர்கள். இன்று ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று ஒரு போராட்டமான நாளாகவே இருக்கும். காலையிலிருந்தே தொட்ட காரியங்கள் யாவும் தடையாகுவதோடு பல எதிர்ப்புகளும் உங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். என்னதான் நிதானமாக யோசித்து முடிவெடுத்து செய்தாலும் எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்ப்புகளும் தடைகளும் வந்து கொண்டே இருக்கும் நாளாக இருக்கும். இந்த நாள் முழுவதுமே வந்துவிட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதும் மேலும் எதிர்காலத்திற்கு சேமிப்புக்கான திட்டம் போடுவதுமான நாளாகவே அமையக்கூடும். நிதானமாக இருந்தீர்கள் என்றால் ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதாலும் மேலும் உங்களுடன் வயதில் பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் உங்கள் காரியத்தில் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக முடிவடையும் நாள். மேலும் பல நாள் ஆசை ஒன்றை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று மிகவும் நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். இந்த நாள் முழுவதுமே உங்கள் மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சியும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இதுவரை உங்களுக்கு தொல்லையும் கஷ்டமும் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இன்று உங்களை விட்டு நிரந்தரமாக விலகும் நாளாக இருக்கிறது. அதற்கு காரணம் உங்கள் சமயோஜித புத்தியால் அவர்களை நல்லபடியாக விலக்கி விடுவீர்கள். பெரிய தகராறு சண்டை எதுவும் செய்யாமல் நல்லபடியாக உங்களுக்கு இடையூறு செய்தவர்களை நீங்கள் விலக்கி கொள்ளும் நாளாக இருக்கிறது. மேலும் நீங்கள் எடுக்கும் இந்த புது இன்று எடுக்கும் புது முயற்சியாவும் பல மடங்கு லாபத்தை தருவதோடு பல நாட்களுக்கு அது போற்றும்படியான காரியங்களாக இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி.
சிம்மராசி நண்பர்களே, இன்று திடீரென்று வந்துவிட்ட ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். கடந்த நாள் சில நாட்களாக இந்த பணி நாளில் முடிக்க வேண்டிய பணிகள் யாவும் முடிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டிருந்தீர்கள். இன்று எதுவுமே முடிக்க முடியாமல் புது பிரச்சனை ஒன்று வந்து உங்கள் காரியத்தை தடை செய்யக்கூடும். அதனால் எந்த வேலை செய்யும் போதும் மிகவும் கவனமாக இருப்பதோடு உங்கள் பிரச்சனைகளை உங்கள் சொந்த முயற்சியால் நீங்களே சரி செய்து கொள்வதும் உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மாபெரும் லாபத்தையும் ஏற்றத்தையும் காண்பீர்கள். குடும்பத்துடன் சேர்ந்து பல நாள் திட்டமிட்ட பிரயாணம் ஒன்றை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேலும் இன்று நீங்கள் செய்யும் பிரயாணத்தால் பல நல்ல ஏற்றமான காரியங்கள் உங்களுக்கு நடந்தேறும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்தி வருவதோடு மதிப்பெண்களும் நல்ல மதிப்பெண்கள் பெறும் சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று பெரியோர்களின் ஆசிர்வாதம் கிடைப்பதோடு அவர்கள் விரும்பி வந்து உங்களுக்கு பல உதவிகளும் செய்து மகிழ்வார்கள். இதற்கு காரணம் பல நாளாக நீங்கள் அவர்களுக்கு செய்த சேவையும் உங்கள் கடமை உணவை உணர்வை பார்த்து அவர்களே விரும்பி வந்து உதவி செய்வார்கள். இதனால் பல நாளாக தடைப்பட்டிருந்த உங்கள் குடும்ப விஷயங்களோ அல்லது சுப நிகழ்ச்சி தடைகளோ நல்லபடியாக தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலையை காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று மற்றவர்களுக்கு உங்கள் அறிவுரை தேவைப்படும் நாளாக இருக்கும். காரணம், உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்கள் சாம் சமயோஜித புக்தியையும் சாமர்த்தியத்தையும் பார்த்து உங்களிடம் வந்து உதவி கேட்பார்கள். நீங்கள் விரும்பி அவர்களுக்கு நல்ல கருத்துக்களையும் கூறி உதவியும் செய்வீர்கள். இதனால் உங்களுக்கு மிகவும் மனநிறைவு ஏற்படுவதோடு ஒரு பெருமையான உணர்வும் ஏற்படும். பலரதை கஷ்ட பலரது கஷ்டத்தை தீர்ப்பதால் உங்களுக்கும் நல்ல மன திருப்தி ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய உங்கள் செயல்பாடு யாவும் இன்றைய நலன் கருதி இல்லாமல் பல நாளுக்கு நன்மை தரும்படியான செயல்களாகவே இருக்கும். இன்று நீங்கள் மற்றவர்களிடம் ஆலோசித்து செய்வதோடு உங்களுடைய சொந்த கருத்தையும் உபயோகப்படுத்தி பல புது வேலைகளை செய்து நல்ல பாராட்டையும் பெறுவீர்கள். இன்று செய்யும் ஒரு காரியத்தால் பல நாட்களுக்கும் நீங்கள் கொண்டாடப்படும் தன்மை ஏற்படும். இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி.
மகர ராசி நண்பர்களே, இன்று காலையிலே சில பல திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள். இந்த நாளில் இப்படி செய்ய வேண்டும் என்றும் மேலும் எதிர்காலத்தை குறித்து சில திட்டங்களும் வைத்திருந்தீர்கள். இன்று எந்த ஒரு வேலைகளும் நடக்காமல் தடைகள் வந்தவாறே இருக்கும். நீங்கள் போட்டு வைத்திருந்த திட்டங்களும் நிறைவேற்ற முடியாமல் மனதிற்குள்ளே வருந்தும் சூழ்நிலை ஏற்படும். இன்று யாரிடம் பேசும்போதும் கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று இயல்பான வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் வேலைகள் யாவும் உங்களுக்கு மட்டுமின்றி சுற்றி உள்ளவர்களுக்கும் ஆதாயம் அளிப்பதாக இருக்கும். மேலும் பல நாளாக வீட்டு பிரச்சனைகளையோ வீட்டில் பராமரிப்பு வேலைகளையோ முடிக்காமல் இருந்ததை இன்று உங்கள் நெருங்கிய உண உறவினர்களுடன் கலந்து ஆலோசித்து நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். உங்கள் வேலைகள் செய்வதற்கு ஏற்றவாறு பணவரவும் இன்று தாராளமாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மன நிறைவு ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று குடும்பத்துடன் முக்கியமான விசேஷ நிகழ்வுகளுக்கு சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் பல நாளாக கைவிடப்பட்ட கோ கோவில் திருப்பணிகளையோ ஆலயம் சென்று வழிபடும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று குழந்தைகளின் நலனில் நல்ல வளர்ச்சியை காண்பதால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் இன்று சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால், அதுவும் சிறப்பாக ஆடி வெள்ளியாக இருப்பதால் அனைவரும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறலாம். நன்றி, வணக்கம்.